கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அளித்த பேட்டிகளை பார்க்கலாம்.
அங்க கூட்டத்துல நெரிசல் எல்லாம் தள்ளவும் மேல மேல ஏறினாங்க சனங்க. மேலே ஏறங்க அடுத்த கீழே விழுந்து தவறி இந்த மாதிரி உயிர் சேதம் ஆயிடுச்சு. மற்றது எதுவும் இல்லை. கீழே விழுந்தோடனே மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அவர் விஜய் வந்தாரு, தண்ணி கொடுத்தாரு, இது பண்ணாரு. இங்கிட்டு எல்லாம் வீட்டு மேலே ஏற, கால இது மேலே ஏற, செவுரு ஏறி குதிச்சு வர, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறத இந்த மாதிரி உயிர் சேதம் ஆயிடுச்சு. அந்த பக்கம் மரத்துல ஏறி மர தாவு உடஞ்சு அங்க 4-5 பேர் செத்து போயிட்டாங்க.
இல்ல, உங்க வீட்டு மேலயும் நிறைய பேர் ஏறி வந்தாங்கல்ல, என்ன எங்க இப்படி எல்லாம் வந்தாங்க?
ஏறினாங்க.
எது மேல?
அங்க அந்த பக்கம் மரத்துல ஏறி வந்தாங்க, இந்த பக்கம் செவுத்துல ஏறி வந்து ஓடு உடஞ்சு போச்சு. இந்த சேதாரம் ஆயிருக்கு பாருங்க ஓடல. அப்புறம் என்ன பண்றது நாங்க? ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம் எங்கேயுமே பார்த்ததில்ல. விஜய்க்கு இருக்கலாம் ஒரு வெறித்தனமான ஒரு 9 வயசு குழந்தைய கூட கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. பண்ணிருக்கணும். இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. போலீஸ் அதிகமா இருந்திருக்கணும் இப்படி வர நேரத்துல. இது வந்து கம்மியா போட்டுங்க.
வேற என்ன ஆச்சுமா அப்ப நீங்க பாத்தீங்களா அது?
நாங்கள் அங்கிட்டு இருந்தாங்க, பார்க்கறதுக்கான வாய்ப்பு குறைவு, கூட்டம் ரொம்ப இருந்ததுனால வர முடியல. ஆனால் வந்து ரசிகர்களுடைய ஒரு இதுதாங்க, வேற எந்த இது இல்லை. பொதுமக்களுடைய இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரசிகர்களுடைய இதுதான் வந்து
வேற தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சாப்பாடு இல்ல. காத்தால 7 மணிலிருந்து நைட்டு 7 மணி பசியோட எப்படிங்க என்ன பண்ண முடியும்?
டைம் ஆக ஆக என்ன.
தண்ணி கொடுத்தானுங்களா, சாப்பாடு கொடுத்தானுங்களா? எதுவுமே கிடையாது. இவனுக்கு வாட்டு வரேன்னு சொல்லி அறிவிச்சிட்டானுங்க. இவனுக்கு வேற முட்டாள்தனமா வந்து ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தா எப்படி?
குழந்தை இறந்துருக்கு, பையன் இறந்துருக்கு. 8 வயசாச்சு. இவங்க பேர் சந்திரகா.
இவங்க குழந்தைய பையன் பையன்.
பையன் மட்டும். ம்.
சொல்லுங்க, எங்கேருந்து வந்தாங்க, என்ன சொல்லுங்க?
கூட்டத்துக்கு போனோம் சார். கூட்டம் நெரிசல்ல போட்டு கீழே அமுத்திட்டாங்க. நானும் பையனும் சேர்ந்து கீழே விழுந்துட்டோம். எல்லாம் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டோம். எனக்கு மேலே என் பையன் கிடந்தான். அங்கே உசுறு போச்சோ இல்லை இங்கே வந்து போச்சோ தெரியல. அவன் போய் அரை மணி நேரம் கழிச்சு தான் என்னைய தூக்குனாங்க. அங்கே ஒரு ரூம்ல உட்கார வச்சிருந்தாங்க. அப்புறம் தான் ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு வந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு.
கும்பல் வர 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 இப்போ நாமக்கல்ல அவங்க முடிச்சுட்டு வர வர அவங்க பின்னாடி நிறையா கும்பல் வந்துட்டாங்க. இந்த கும்பல் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல போய் சேர்றப்ப ரொம்ப டிராஃபிக் அதிகமாயிருச்சு. டிவிலாம் பார்த்து இந்த மாதிரி ஆனாலும் ரொம்ப மனசு எங்களுக்கு இந்த மாவட்ட சார்பாகவே இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சார். இதுமாரி இந்த மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்டில் நடக்காத அளவுக்கு நம்ம கவர்மெண்ட்டோ நம்ம
நடக்காம ஆனால் இது வரைக்கும் பப்ளிக்கு வந்து தடுக்க முடியாத விஷயம். அந்த பப்ளிக்கை வந்து நீங்கள் தான் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனுமதி வாங்கிட்டு ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்கணும். கட்டுக்கோப்பா இல்லாமல் நீங்கள் ஏதோ சேர்ந்தமா உட்காந்து நம்ம பேசணுமா போகணுன்னு இருக்கக்கூடாது.
அவர் மேல சீக்கிரம் வரமாட்டாரு. கூட்டம்லாம் ரொம்ப நெரிசலாகி ரொம்ப பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மக்கள்லாம் வா வானதுக்கு அப்புறம் தான் மேலே வர்றாங்க.
அப்படின்னு
ஒரு தலைவனா இருக்கிறவரு மக்களை பார்த்து என்ன சொல்லணும்?
ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைண்ணே, ஏர்போர்ட்டில் பாட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏப்பா குழந்தைங்களை கூட்டு வரீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, முதியோர்கள் வராங்க, அதெல்லாம் சொல்ல.
இத்தனை பேர் வராங்க. இளைஞர்னாலதான் இவ்வளோ பிரச்சனையே, யாருனாலும் இல்லை.
மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்களை யாருக்காக நான் யாரையும் குறை சொல்ல, கொஞ்சம் வர்றாங்களா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுங்க, அவ்வளோதான். அவர் வந்து என்ன குழந்தையில கூட்டி வர சொன்னாங்களா? இல்லை இல்லை, நம்ம வந்து பார்க்குறோம், பிடிக்கிறோம் சார்.
பின்னாடி
அங்கேருந்து எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு வர சொன்னா இப்போ 4 7 மணிக்கு வந்தா என்ன சார்? எல்லாமே வேலையை விட்டு போகிறாங்க.
நாங்க அரசாங்கத்தை சார் குறை சொல்ல முடியும், வேற யாரும் குறை சொல்ல முடியும்? விஜய் நான் குறை சொல்ல முடியும்?
எந்த கட்சியா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது வந்து அரசாங்கத்தோட எந்த கட்சியா வேணுமா இருக்கட்டும்.
நாளைக்கு எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களா? நான் கேட்கறது எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகர் வந்தாலும் சரி, இப்படிதான் உங்களுடைய இருக்குமா? காலையில நாமக்கல் கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா?
இதுல கட்சி பாகுபாடு பார்க்க கூடாது.
எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் இருந்தாங்களா இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்கணும்? மாவட்டம் காலையிலிருந்து இவ்வளவு கூட்டம் நின்னுச்சுங்கிறாங்க. சரி, ஒரு தலைவர் வராரு, அவர் வரதுக்கு முன்னாடி இத்தனை கூட்டம் நிக்குது, வர்றப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இன்னும் 2 மடங்கு ஆகும் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? துரிதப்படுத்திருக்கணுமா இல்லையா பாதுகாப்ப?
ஏங்க, இது வரைக்கும் 4 மீட்டிங் நடத்திருக்கிறாங்க.
என்ன சார் இது? என்ன சார் உங்களுக்கு பதில்? அரசாங்க பதில் என்ன கேட்டாக்க எங்களால இவ்வளவு கொடுக்க முடியும்?
அவரே ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கிறாரு. அவர் எவ்வளவு